இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோபி இண்டையோட வந்து வீட்டை விட்டு கிளம்புறேன் என்று சொல்கிறார். இதை கேட்ட ஈஸ்வரி, எதுக்கு நீ இப்போ திடீரென்று இப்படியெல்லாம் வந்து ஒரு குண்டை தூக்கி போடுற அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மேலும் வீடு என்று சொன்னால் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், அதுக்காக வீட்டை விட்டு போறதா என்று கேட்கிறார். இதன் போது செழியன் பாட்டி அவருக்கு வந்து எங்கே இருக்கணும் என்று தோணுதோ அங்கே இருக்கட்டும் என்று சொல்கிறார். அதற்கு ஈஸ்வரி, நீங்க எல்லாரும் இங்க வரணும் என்று உங்களோட அப்பா தான் பாடுபட்டாரு, இப்ப அவரே வெளியில போக சொல்றீங்களா என்று கேட்கிறார். ஈஸ்வரி கோபியை பார்த்து வீட்டை விட்டு போய் எங்க இருக்க போறா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஆனால் கோபி அதுக்கு, பாக்கிய எத்தனையோ தடவை என்ன பார்த்து நல்ல புருஷன் இல்லை என்று சொல்லியிருக்கா, ஆனால் என் பசங்க என்ன பார்த்து அப்படி சொன்னது தான் எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு சொல்கிறார். மேலும் என்னோட பசங்க அப்பா மேல கொஞ்சமாவது பாசம் காட்டலாம் என்று சொல்லி அழுகிறார். இதை கேட்ட ஈஸ்வரி, இப்படியெல்லாம் வந்து பேசாதடா என்று சொல்கிறார். அப்படியே ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். மறுநாள் செல்வியோட புருஷன் வந்து பாக்கியா வீட்டை இருந்த எல்லாரோடையும் வந்து சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறார். இதன் போது செழியன் அவரை வெளியே போக சொல்லி சொல்கிறார். அதை தொடர்ந்து ஈஸ்வரி போலீஸை வந்து கூப்பிட சொல்லி வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.